லைவ் வந்து ஷோ ஆகிட்டே இருந்ததுங்க. ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெடியாக இருக்குங்க. நல்லா ஆறிடுச்சு. அது ரெண்டாவது ரெண்டாவது பேட்ச் வந்து வச்சுருக்கேன். அது வேகுது. ஒரு பிளேட்டுக்கு ஒரு அஞ்சு ஆறு பீஸ் தான் வைக்க முடியுது. பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ராகி பிஸ்கெட் ரெடியாக இருக்குது. நல்லா வந்து கிரிப்ஸியாக இருக்குங்க. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற அளவில் அப்படியே சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டெல்லாம் சூப்பராக இருக்குது. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்துங்க. குழந்தைங்களுக்கு டெய்லியும் தரா மாதிரி இருந்தால் பேக்கிங் சோடாவும் பேக்கிங் பவுடரை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமையும் பண்ணலாம். பாருங்கள், மேலே நல்லா கிரிப்ஸாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நானும் சவுண்டு காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி பின்னாடி பக்கம் பாருங்கள். நம்மக்கிட்ட ஷேப் கட்டர் இல்லாததுனால சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷிங்கே இல்லை பார்த்தீங்களா. நீங்கள் இந்த பேக்கிங் பேக்கிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால், ராகி பிஸ்கெட் வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து அந்த கட்டரெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நான் இது பண்ணி புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சவுண்டை பார்த்தீங்கன்னா கே உங்களுக்கு தெரியும். ஒரே நிமிஷம். இப்போ பாருங்கள், சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? நல்லா கிரிப்ஸாக இருக்கு. நான் மேலே வந்தீங்கன்னா நல்லா கிரிப்ஸியாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து இது கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் வந்து நான் பேக் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு மே இன்னும் நல்லா வந்து கொஞ்சம் சாஃப்டாக வேணும் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சாலே போதும். நான் நல்லா கிரிப் நான் வந்து இருபது நிமிஷம் வச்சுருக்கேன். ஓவனாக இருந்தால், ஓடிஜியாக இருந்தால் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆகிடும். அதை பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஓடிஜி ஒரு ஒரு மாதிரி இருக்கும். பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், சவுண்டு கேட்குதா உங்களுக்கு?
சூப்பராக இருக்குங்க டேஸ்ட். நான் ஃபஸ்ட்டே ஒரு பிஸ்கெட் எடுத்து டேஸ்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு பேட்சுக்கு நம்ம அஞ்சு பிஸ்கெட் வச்சுருந்து பார்த்தீங்களா, நான் ஒன்று எடுத்து டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தேன். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கலர் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரௌன் சுகர் சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அது ரொம்ப டார்க்காக இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து இந்த பிஸ்கட் வந்து ஒரு மாதிரி ரொம்ப பிளாக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி ராகியே வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ப்ரௌன் மாதிரி தான் தெரியும். அதனால் நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ராகி பிஸ்கட் எப்படி பண்ணுறதுன்னு நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். அடுத்த வர லைவில் நல்லா இன்னும் நல்லா ஹெல்த்தியான ரெசிபிஸோடு சந்திக்கலாம். Okay, bye.